ஹாய், வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னா முள்ளை பூக்களாக மாற்றக்கூடிய பக்குவம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த பக்குவம் தெரிந்தவர்கள் யார் அப்படின்னா அவர்கள்தான் தன்னை அறிந்தவர்கள், தன் உணர்வுகளை புரிந்து கொண்டவர்கள், எந்த சூழ்நிலையையும் தனக்கு சாதகமாக மாற்றக்கூடியவர்கள். ஒருத்தர் ஒரு டீமில் வேலை பார்க்குறார். அவர்கிட்ட யாருமே பேசலை. அவருக்கு கோபம் பயங்கரமாக வருது. அந்த கோபத்தை அப்படியே வெளிப்படுத்துகிறார். தன்னை அறியாததால் ஒரு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்குறார். இதையே தன்னை அறிந்தவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த கோபத்தை அமைதியாக மாற்றுகிற பக்குவத்தை பெற்றிருக்கிறார். அதனால் அவருடைய சூழ்நிலை சாதகமாக மாறுகிறது. அனைத்தும் அவருக்கு சாதகமாக அமைகிறது. இதைத்தான் தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை திருமூலர். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே எனக்கு ஒரு தந்திரம் சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே ராமலிங்க அடிகளார். உன்னையே நீ அறிவாய் சாக்ரடீஸ். பாய்.